ஒரு ஒரு தடவையும் வந்துட்டு சும்மா வெறும் பஞ்சு டயலாகே கொடுத்துட்டு போயிருந்தா, பஞ்சு டயலாக் வந்து சினிமாவில் கேட்கறதுக்கு நல்லாயிருக்கும். எல்லா மேடையிலையும் வெறும் பஞ்சு டயலாக் மட்டும் பேசிட்டு போயிருந்தா.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
திமுக வர்சஸ் தாவாக்கா அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சிருக்காரு. அதை எல்லாரும் ஒரு பேசு பொருளாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அவர் வந்து அவரை கொஞ்சம் ஓவர் எஸ்டிமேட் பண்ணிக்கிறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அவருடைய பேச்சில் இன்னைக்கு ஃபுல்லாக வந்து திமுகவை வந்து அட்டாக் பண்ணியிருக்காரு அப்படின்னாங்க. ஐயா, இதுக்கு பேர் அட்டாக்கா? பொத்தாம் பொதுவாக பேசிட்டு போகிறது பேர் அட்டாக்கா? சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, லஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, இதுதான் அட்டாக்கா? புரியலையே. யார் வேணால் சொல்லுவாங்களே இதை. பக்கத்தில் ஆதவ அர்ஜுனா வச்சுக்கிட்டு இவர் ஊழல் ஊழல்னு சொல்றது ஒருவேளை அவரை கட்சியிலேருந்து சீக்கிரமாக வெளியில் அனுப்பணுன்றதுக்காகவான்னு நமக்கு தெரியல. 3 வருடங்கள் 4 வருடங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், ஏதாவது ஒரு வழக்கில் இவர் வந்து திமுகவை சார்ந்தவர், அதனால இவர் மேல நடவடிக்கை எடுக்கல, இவர் பணபலம் படைத்தவர், அதனால் இவர் மேல நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி ஏதாவது ஒரே ஒரு கேஸை காமிங்கன்ற. மக்களை சந்திப்பது என்பது வந்து மீட்டிங் போடுறது அல்ல. மக்களை சந்திக்கிறதுனா மக்கள் எங்க இருக்காங்களோ அங்க போய் அவங்கள பார்க்கறது. இது என்ன ஃபில்ம் சினிமா ஷூட்டிங்கா இது? நீங்க இருக்கிற இடத்துக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டு நிவாரணம் கொடுக்கறதுக்கோ, மக்கள் குறையை கேட்கிறேன்னு சொல்லி ரோட் ஷோ போறதுக்கோ என்னையா காமெடி இதெல்லாம்? ஒரு ஒரு தடவையும் வந்துட்டு சும்மா வெறும் பஞ்சு டயலாகே கொடுத்துட்டு போயிருந்தா, பஞ்சு டயலாக் வந்து சினிமாவில் கேட்கறதுக்கு நல்லாயிருக்கும். எல்லா மேடையிலையும் வெறும் பஞ்சு டயலாக் மட்டும் பேசிட்டு போயிருந்தா மக்கள் ஐயா இது ஓட்டு போடணும். பிஜேபியோட டிஎம்கேவோடைய ஓனர்ன்றாங்க பிஜேபியை பார்த்து. ஆமாம், அவருக்கு வரலாறு தெரியலையா? இல்லை வரலாறு யாரும் சொல்லலையா? கடந்த 10 வருடங்களாக பாஜக கொண்டு வந்திருக்கக்கூடிய எல்லா பாசிச கொள்கைகளையும் எல்லா மக்கள் விரோத சட்டங்களையும் எதிர்த்திருக்கக்கூடிய ஒரே இயக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா dmk தான். வந்து எல்கேஜி பசங்க அடிக்கிற ஜோக் மாதிரி இருக்கு. பேரை சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல, நான் பேரை சொல்லிட்டேன். பேரை சொல்ல சொல்லலை உங்களை. பாஜகவுடைய பாசிச கொள்கைகளுக்கு எதிராக குரல் கொடுக்க சொல்கிறோம். எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, அதற்கு எதிராக உங்களுடைய குரல் எங்க? அவர்களை எதிர்க்கக்கூடிய வல்லமை இருக்கா உங்களுக்கு? நெஞ்சுரம் இருக்கிறதா உங்ககிட்ட? சும்மா பாசிசம் பாயாசம் உட்காந்து சினிமா டயலாக் அடிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்கள் என்னை முதல்வராக தேர்ந்தெடுப்பார்கள் என்று கனவு கண்டு கொண்டிருந்தார்னா அவர் கனவு கண்டு கொண்டே இருக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். திரு விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு பேசிய பேச்சில் முடிக்கும் பொழுது திமுக வர்சஸ் தாவாக்கா அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சிருக்காரு. அதை எல்லாரும் ஒரு பேசு பொருளாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அவர் வந்து அவரை கொஞ்சம் ஓவர் எஸ்டிமேட் பண்ணிக்கிறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. என்ன விமர்சனங்களை வந்து நம்ம அதிமுக மேலே வைத்தாலும் அதிமுக என்பது வந்து it's a powerful party.
அந்த சிம்பல், இரட்டை இலை சிம்பல் அப்படின்றது வந்து ஒரு பவர்ஃபுல் சிம்பல். தமிழ்நாடு முழுக்க கடந்த ஆல்மோஸ்ட் 60-70 இயர்ஸாக வந்து ரீச் ஆகிருக்கக்கூடிய ஒரு சிம்பல். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாங்கள் வந்து அதற்கு மாற்று, நாங்கள் தான் அதுக்கு அதிமுக இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணுறது லிட்டில் ஓவர் ப்ரிசம்ச்சுவஸ் என்று சொல்லலாம். அதே போல் அவருடைய பேச்சில் இன்றைக்கி ஃபுல்லாக வந்து திமுகவை வந்து அட்டாக் பண்ணியிருக்காரு அப்படின்னாங்க. ஐயா, இதுக்கு பேர் அட்டாக்கா? பொத்தாம் பொதுவாக பேசிட்டு போகிறதுக்கு பேர் அட்டாக்கா? சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, லஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, இதுதான் அட்டாக்கா? புரியலையே. யார் வேணால் சொல்லுவாங்களே இதை. லஞ்சம் இங்கே ஜாஸ்தியாக இருக்குது, அங்கே ஜாஸ்தியாக இருக்குது. ஐயா, எங்கேயா ஊழல் நடந்திருக்கு? எதில் ஊழல் நடந்திருக்கு? ஏதாவது குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டிருக்கா? இல்லை ஏதாவது பொதுவெளியில் தகவல்கள் இருக்கிறதா? கருத்துக்கள் இருக்குன்னா இல்லை. பக்கத்தில் ஆதவ அர்ஜுனா வச்சுக்கிட்டு இவர் ஊழல் ஊழல்னு சொல்கிறது ஒருவேளை அவரை கட்சியிலேருந்து சீக்கிரமாக வெளியில் அனுப்பணுன்றதுக்காகவான்னு நமக்கு தெரியல. அங்கே என்ன உள்ளே என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியல. ஏற்கனவே பலரும் பல திசைகளிலே அங்கே பயணித்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ எதுக்காக அவர் வந்து பக்கத்தில் ஆதவ அர்ஜுனா வச்சுக்கிட்டு, பாவம் அவரோட ஆஃபீஸில் வேறு இடி ரேடெல்லாம் போயிட்டு வந்திருக்கு, அவருடைய மாமனார் அவருடைய பணமெல்லாம் அவருடைய நிறுவனத்திற்கு வந்திருக்குன்னு சொல்லி ஆதாரங்கள் எல்லாமே பொதுவெளியில் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் ஊழலுக்கு எதிராக ஊழலுக்கு எதிராகன்னு பேசுகிறாரு. எப்படி சிரிப்பு வராமல் பேசுகிறாருன்னு நமக்கு தெரியல. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்றிய அரசுக்கு எதிராக, அதாவது இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து காரணமாக இருப்பது ஒன்றிய அரசு. தமிழ்நாட்டுடைய நிதியமைச்சர் வந்து அற்புதமாக கூட்டிட்டு காட்டியிருக்கிறார். நமக்கு வர வேண்டிய பணமே 2.63 lakh crores இருக்கிறது. அது வந்துச்சுன்னா நம்முடைய வாங்கியிருக்கக்கூடிய கடனில் எவ்வளவு குறையும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும் அப்படின்றத வந்து சுட்டி காட்டியிருக்கிறார். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில் அதை பற்றி எதுவுமே பேசாமல் இங்கே வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது, நீங்களெல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறீர்களா அப்படின்றாங்க. இது ஏதோ ஒரு திட்டமிட்ட சதியாக இருக்குமோ என்ற ஒரு சந்தேகமும் வருகிறது. இதை இந்த இந்த இப்படி ஒரு இதை வந்து கட்டமைக்க முற்படுகிறவர்கள் பின்னாலிருந்து ஒருங்கிணைந்து செயல்படுகிறார்களோ? இதை யார் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பேர் தொடர்ந்து இதை பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். பிஜேபி, அதிமுக, டிவிகா. 3 பேர் என்ன சொல்கிறாங்க? சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஏன் இதை சொல்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டும். என்ன காரணம் என்றால், தமிழ்நாடு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம்னு சொல்லி சர்வே சொல்லுது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரீசெண்டாக ஒரு சர்வே விட்டுருக்காங்க. அதில் top 20 cities safest for women in India அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதில் ஆல்மோஸ்ட் ஒரு 6 நகரங்கள் வந்து சென்னையிலேருந்து போயிருக்கு. சாரி, தமிழ்நாட்டிலேருந்து இருக்குது. சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை போன்ற இந்த சின்ன இந்த நகரங்கள் எல்லாமே வந்து பெண்களுக்கு மிகவும் பாதுகாப்பானதுன்னு சொல்லி அந்த சர்வே வந்து ஆய்வுகள் சொல்லுது. இன்னொரு முக்கியமான கருத்து என்னென்னா, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் பெண்கள் வேலைக்கு போகிறது வந்து ரொம்ப ஜாஸ்தி. இப்போ இந்தியாவுடைய ஒட்டுமொத்த ஒர்க் ஃபோர்ஸ், விமன் ஒர்க் ஃபோர்ஸை பார்த்தோம் அப்படின்னா almost around 40% are from Tamil Nadu. என்ன காரணத்தினால இப்படி ஒரு உயர்மையான சூழ்நிலை நிலவுது? எப்படி, எதனால் பெண்கள் வந்து வேலைக்கு இவ்வளோ ஜாஸ்தியாக போகிறாங்க தமிழ்நாட்டில்? சமூகம் ஒரு பாதுகாப்பான சூழலை கொடுப்பதால இதை கெடுக்க வேண்டும், இதை குலைக்க வேண்டும் என்ற நோக்கிலே இவர்கள் வந்து வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள், கல்லூரிக்கு செல்லக்கூடிய பெண்கள், வெளியில செல்லக்கூடிய பெண்கள், இவர்களெல்லாம் அச்சுறுத்துவது போல தொடர்ந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை என்று தொடர்ந்து அவதூறை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத தரவுகள் வந்து அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கூற்றுக்கு சரியானதாக இல்லை, ஏற்புடையதாக இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், 10 வருடங்களில் அதிமுக ஆட்சி எத்தனை குற்றங்கள் நடந்திருக்கு? 4 வருடங்கள் திமுக ஆட்சி எத்தனை குற்றங்கள்? சராசரி நம்ம 10 வருஷம்னா 10 வருஷத்தையும் 4 வருஷத்தையும் கம்பைன் பண்ணிட்டோம்னு சொல்லாதீங்க. சராசரியாக ஒரு வருஷத்துக்கு ஒரு 1500 1700 குற்றங்கள் நடக்குது அப்படின்னா அதை விட சற்று குறைந்திருக்கிறது கடந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில். இப்போ அங்கே வந்து 1500 குற்றங்கள் சராசரியாக நடந்திருக்கு. இப்போ பாருங்க சார், 5000 குற்றங்கள் நடக்குது. இல்லை 1500லேருந்து அது 2500ஆக மாறி இருக்கிறது, இல்லை 1500லேருந்து 2000ஆக மாறி இருக்கிறதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது, சட்டம் ஒழுங்கே இல்லை என்று சொல்லலாம். அப்படி இல்லையே. இங்கே நம்முடைய NCRB டாட்டாவோ இல்லை ஸ்டேட் கிரைம் ரெக்கார்ட்ஸ் டாட்டாவோ உங்களுடைய அரசியல் பேச்சுக்கு, அரசியல் அவதூறுகளுக்கு துணை போலியே. மீண்டும் மீண்டும் ஏன் இந்த பொய்யை சொல்லிக்கொண்டே வருகிறீர்கள்? ஏன்னா இது வந்து ஈஸி, ஜஸ்ட் லைக் that அள்ளி வீசிட்டு போயிடலாம். சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டதுன்னா அதற்கு எந்த விதமான ஒரு இதுவும் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான கருத்தாக என்ன வருதுன்னா, இதற்கு முன்னாடி வந்து இப்படிப்பட்ட ஒரு CCTV coverage, extensive CCTV coverage and video mobile phones coverage வந்து வீடியோ கவரேஜஸ் கிடையாது. இப்போ எல்லா குற்றங்களும் வந்து it is exposed on camera. இது வந்து மக்கள் மனதில் யாரை பார்த்தாலும் எதை பார்த்தாலும் நம்ம கீழே விழுறதை பார்த்தா கூட அது மனத்தில் பதைப்பதைப்பை உருவாக்கும். இதை வந்து லாவகமாக இவர்கள் வந்து அரசியல் காரணங்களுக்காக கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதை இப்படித்தான் பார்க்க வேண்டுமே தவிர, இன்னொன்று வந்து தமிழ்நாட்டுடைய முதல்வர் அருமையாக ஆணித்தரமாக எடுத்துரைத்திருக்கிறார். ஐயா, தமிழ்நாட்டு போலீசார் மீது தயவு செய்து உங்களுடைய அரசியல் காரணங்களுக்காக களங்கத்தை கற்பிக்காதீர்கள். சிறப்பான முறையில் எல்லா வகையான குற்றங்களை, எந்த வகையான குற்றமாக இருந்தாலும் கண்டுபிடித்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதில் சிறந்த தளகர்த்தர்கள் யாருன்னா தமிழ்நாடுடைய போலீஸ். அவங்க மேலே நீங்கள் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா அது வந்து directly is reflecting and bringing down the morale of the police. Don't do this.
ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, 3 வருடங்கள் 4 வருடங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், ஏதாவது ஒரு வழக்கில் இவர் வந்து திமுகவை சார்ந்தவர், அதனால இவர் மேல நடவடிக்கை எடுக்கல, இவர் பணபலம் படைத்தவர், அதனால் இவர் மேல நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி ஏதாவது ஒரே ஒரு கேஸை காமிங்கன்ற. இதை எதோடு நீங்கள் பொருத்தி பார்க்க வேண்டும்? பொள்ளாச்சி சம்பவத்தோடு பொருத்தி பாருங்கள். அதிமுக ஆட்சியில் நடந்த அந்த பொள்ளாச்சி கூட்டு பாலியல் சம்பவத்தை நினைச்சு பாருங்க. அதிமுகவுடைய பிரமுகர்கள் அதில் சம்மந்தப்பட்டிருந்தாங்க, நிர்வாகிகள் சம்மந்தப்பட்டிருந்தாங்க. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? இல்ல. சிபிஐ வசம் போன பிறகுதான் அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இங்க ஒரு வழக்கில் வந்து திமுகவுடைய எம்பி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறது திமுக. யாரா இருந்தாலும் சரி, தவறு செய்தால் கண்டிப்பாக போலீசார் எந்தவித சமரசமும் செய்யாமல் நடவடிக்கை எடுப்பாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் வந்து இந்த லாபி இந்த இதை எடுக்கிறாங்க இவங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லை அப்படின்னா, இதுவரை திமுக மீது பெண்களுக்கு வந்து ஒரு ஆதரவு என்பது செல்வி ஜெயலலிதா இருக்கும் வரை பெண்களுடைய ஆதரவு வந்து செல்வி ஜெயலலிதாவுக்கு இருந்தது. திமுக அஃப்கோர்ஸ் அதையும் தாண்டி ஆட்சிக்கு வந்திருக்கு. ஆனால் குறிப்பாக பெண்களுக்கு வந்து ஒரு ஐக்கானாக இருந்தார் செல்வி ஜெயலலிதா. இப்போ அந்த பெண்கள், தாய்மார்கள், இளம் மாணவிகள் இவங்களுடைய அந்த ஆதரவு, பேராதரவு திமுக பக்கம் திரும்பி இருக்கிறது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கான அந்த திட்டங்கள், வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், இலவச பேருந்து பயணமாக இருக்கட்டும், மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், தோழியர் விடுதிகளாக இருக்கட்டும், இல்லை வந்து அரசு வேலைகளில் 40% இடஒதுக்கீடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கான அரசாக செயல்பட்டு வருகிறது. இதை பார்க்காமல், இதை சகித்து கொள்ள முடியாமல், இதை எப்படி டார்கெட் பண்ணுறது, இதை எப்படி உடைக்கிறது, இவங்களை எப்படி dmk கிட்டேருந்து ஏலினேட் பண்ணணும் அப்படின்ற அந்த முயற்சி தான் இந்த புலம்பல், இந்த அவதூறு.
தொடர்ந்து vijay அவர்கள் பேசும்போது வந்து பிஜேபி இயக்கக்கூடிய மோடி வந்து இவருக்கு சீக்ரெட் ஓனரு, என்னைய மக்களை சந்திக்க விடாம இவர் தடை பண்றது dmk தான் அப்படின்னு ரொம்ப பகிரங்கமா குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. அது எப்படி பாக்குறீங்க?
மக்களை பார்க்க விடாமல் தடை செய்கிறார்களா?
ஃப்ரம் டே ஒன்ல இருந்து எல்லா மீட்டிங்ஸ்க்கும் அவங்க வந்து பிரச்சனை கொடுக்குறாங்க dmk அப்படின்னு ரொம்ப பகிரங்கமா பேசியிருக்காரு சார்.
ஐயா, மக்களை சந்திப்பது என்பது வந்து மீட்டிங் போடுறது அல்ல. மக்களை சந்திக்கிறதுனா மக்கள் எங்கே இருக்காங்களோ அங்கே போய் அவங்கள பார்க்கறது. இது என்ன ஃபில்ம் சினிமா ஷூட்டிங்கா இது? நீங்கள் இருக்கிற இடத்துக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டு நிவாரணம் கொடுக்கறதுக்கோ, மக்கள் குறையை கேட்கிறேன்னு சொல்லி ரோட் ஷோ போகிறதுக்கோ, என்னையா காமெடி இதெல்லாம்? பனையூரில் ஒரு ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு, அடுத்து பொதுக்கூட்டம் நடக்கக்கூடிய ஒரு ஏசி ரூமில் போய் உட்காந்துக்கிட்டு நான் வந்து மக்களிடம் செல், மக்களிடம் கேள், மக்களிடம் வாழ் அப்படின்னு சொல்லி பேசிக்கொண்டிருக்கிறாரு. இதை எப்படி எடுத்துக்கிறது? பேரறிஞர் அண்ணா சொன்னார், மக்களிடம் செல், மக்களிடம் கேள், அவர்களோடு வாழ்ந்து அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்து அப்போ தான் உனக்கு வந்து மரியாதை கிடைக்கும், அப்போ தான் உன்னுடைய கட்சியை வழக்கம். அதை தான் திருப்பி சொல்லியிருக்காரு. அவங்க அவர்களுடைய தொண்டர்களுக்கு வந்து இன்றைக்கி அறிவுரையாக சொல்லியிருக்கிறார், எல்லாரும் வீட்டுக்கு போங்க அப்படின்னு இருக்காரு. ஐயா, அது வந்து சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் என்று சொல்வார்கள். அதுபோல் நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டா தான் என் தொண்டர்களும் செய்வாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பனையூர்லேருந்து கொஞ்சம் வெளியில் வாங்க, வந்து எல்லாரையும் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் நிர்வாகிகளை பாருங்கள், அவர்களோடு பேசுங்க, பழகுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க இன்ஸ்பயர் ஆவாங்க. ஒரு ஒரு தடவையும் வந்துட்டு சும்மா வெறும் பஞ்சு டயலாகே கொடுத்துட்டு போயிருந்தா பஞ்சு டயலாக் வந்து சினிமாவில் கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். எல்லா மேடையிலையும் வெறும் பஞ்சு டயலாக் மட்டும் பேசிட்டு போயிருந்தா மக்கள் ஐயா இது ஓட்டு போடணும். தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஜஸ்ட் லைக் that punch டயலாகை கண்டு ஏமாற தயாராக இல்லை, ஏமாற மாட்டார்கள். ஏன்னா திராவிட அரசியல் அவர்களை வந்து ஒரு பகுத்தறிந்து எதையுமே நீங்கள் எதை சொன்னாலும் they will not take it at face value. யார் என்ன சொன்னாலும் அதனுடைய உட்பொருளை ஆய்ந்து ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் தமிழ்நாட்டுடைய வாக்காளர்கள். பிஜேபியோட டிஎம்கேவுடைய ஓனர்ன்றாங்க பிஜேபியை பார்த்து. பாவம், அவருக்கு வரலாறு தெரியலையா, இல்லை வரலாறு யாரும் சொல்லலையா? கடந்த 10 வருடங்களாக பாஜக கொண்டு வந்திருக்கக்கூடிய எல்லா பாசிச கொள்கைகளையும் எல்லா மக்கள் விரோத சட்டங்களையும் எதிர்த்திருக்கக்கூடிய ஒரே இயக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா dmk தான். We were the conscience keepers of the entire nation from 2019. 2019 39, இப்போ 40. 2019 ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட இந்தியர்களின் குரலாக, பாஜகவின் பாசிசத்திற்கு எதிரான குரலாக தமிழ்நாட்டுடைய எம்பிக்கள் அங்கே பாராளுமன்றத்திலே முழங்கிக் கொண்டே இருந்திருக்கிறார்கள். விவசாயிகள் சட்டத்தை எதிர்த்தோம், விவசாயிகள் சட்டத்தை போன்ற சிறந்த சட்டம் எதுவுமே இல்லை அப்படின்னு நீட்டி முழக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகளின் நண்பன், விவசாயிகளின் தோழன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்புறம் என்னாச்சு அந்த விவசாயிகள் சட்டம்? இன்னைக்கு நம்முடைய வக்ஃபு சட்டத்தை எதிர்த்து தீர்மானம். வக்ஃபு சட்டத்தை பற்றி ஏன் திரு vijay அவர்கள் அவருடைய பேச்சில் குறிப்பிடவே இல்லை? பேசியிருக்கணும் இல்லையா? நாங்கள் வந்து எங்களை நீங்கள் என்ன பேரே எடுக்க மாட்டீங்க, நான் சொல்லிட்டேன் மோடிஜி நீங்கள் எனக்கு அலர்ஜி அப்படின்னா, ஐயா இது என்ன சினிமா நகைச்சுவை அல்ல, சினிமா கம்பெனி, இது நாடக கம்பெனி அல்ல, அரசியலை. இங்கே வந்து நீங்கள் வந்து இது வந்து எல்கேஜி பசங்க அடிக்கிற ஜோக் மாதிரி இருக்குது. பேரை சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல, நான் பேரை சொல்லிட்டேன். பேரை சொல்ல சொல்லலை உங்களை. பாஜகவுடைய பாசிச கொள்கைகளுக்கு எதிராக குரல் கொடுக்க சொல்கிறோம். எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, அதற்கு எதிராக உங்களுடைய குரல் எங்க? அவர்களை எதிர்க்கக்கூடிய வல்லமை இருக்கா உங்களுக்கு? நெஞ்சுரம் இருக்கிறதா உங்ககிட்ட?
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டுடைய முதல்வர் கடந்த 2 வாரமாக என்ன எதையெல்லாம் செய்து கொண்டிருந்தாரோ, மும்மொழி கொள்கை எதிர்ப்பு, டீலிமிட்டேஷன், NEP, நமக்கு வர வேண்டிய தொகை, இதை மட்டும் நீங்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ட்டு போயிட்டாரு. இல்லை, இதுதான் எதிர்க்கிறதா? ஐயா, எதிர்க்கிறதுனா என்ன தெரியுமா? தமிழ்நாட்டு முதல்வர்கிட்ட கேளுங்க, எப்படி எதிர்க்க வேண்டும், எதற்காக எதிர்க்க வேண்டும். போராட்டம் நடத்தணும் சார். பாஜகவிற்கு எதிராக மாநில சுயாட்சிக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. பன்வாரிலால் புரோஹித் நான் ரிவ்யூ மீட்டிங்கு போவேன்னாரு. இப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுக கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம் பன்வாரிலால் புரோஹித்துக்கு எதிராக. உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, அரசியலமைப்பு சட்டத்தில் அதிகாரம் கிடையாதுன்னு எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுக போராட்டம் நடத்தியது, அதிமுக வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுதான் சார் எதிர்க்கிறது, அதுதான் பாசிசத்திற்கு எதிரான குரல். இங்க உட்காந்துட்டு மோடிஜி நீங்க எனக்கு அலர்ஜி, அது வந்து அண்ணன் டி ராஜேந்தர் பேசினாதான் நல்லா இருக்கும். எதுகை மோனையெல்லாம் அவரெல்லாம் உங்களால் பீட் பண்ண முடியாது. நீங்கள் என்ன எதுகை மோனை பேசினாலும் it will not have any impact on the political space.
Aadhav Arjuna தொடர்ந்து திமுக விமர்சிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. திமுக மதிமுகவை அழிச்சது போல விசிகேவையும் அழிச்சிரும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஓப்பனா வைக்கிறாரு. எதன் அடிப்படையில் வைக்கிறாரு?
இல்லை, Thiru Aadhav Arjuna I think is a liability for Thiru Vijay. பாவம், அவரால் ஊழலை பற்றி பேச முடியல. அவரோட பேச்சை வந்து நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அது ஏதோ ஒரு இல்லாஜிக்கலாக இருக்குது, ஒரு லாஜிக்கலாகவே இல்லை. என்ன காரணத்துக்காகவோ அவரை வந்து கூட வச்சுருக்காங்க. ஒருவேளை திரு vijay அவர்கள் வந்து ஊழலுக்கு எதிரானவன்னு சொல்லி கட்டமைக்கிறதே திரு ஆதவ் அர்ஜுனாவை வந்து கூட வச்சுக்க கூடாது, அவராகவே ஒதுங்கி போகணுன்றதுக்காகவா நமக்கு தெரியல. அது நீங்கள் தான் கேட்டு தெளிவுபடுத்த வேண்டும்.
விஜயுடைய அரசியல் வருகை அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியல், அதாவது India is a multi party democracy. அதாவது எத்தனை பார்ட்டிஸ் வேணால் வரலாம், எத்தனை பேர் வேணால் வரலாம். அரசியலை பொறுத்தவரை புதிய முகங்கள், புதிய குரல்களுக்கு வந்து எப்பவுமே மவுசு ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா விவ dmk திராவிட சித்தாந்தம் வந்து இங்கே 70 வருடங்களாக கோலோச்சி கொண்டு வருகிறது. ஒரு புது குரல் வரும்பொழுது மக்கள்கிட்டே என்னென்னா ஒரு ஃப்ரெஷ் வாய்ஸ் வருது, இவர் புதிதாக என்ன சொல்ல போகிறார், நமக்கு வந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தி கொண்டு வருவாரா, இவங்க இதுவரைக்கும் இப்படி யோசிச்சு இப்படிப்பட்ட விஷயங்களை செய்திருக்கிறார்கள், இதை தாண்டி அவுட் ஆஃப் the box இவங்க திங்க் பண்ணுவாங்களா, தமிழ்நாட்டுடைய நலனுக்கு இவர்களால் என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி மக்கள் பொதுவாகவே யோசிப்பாங்க. அண்ட் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்கள் மூன்றாவது அணி, நாங்கள் திமுகவும் கிடையாது அதிமுகவும் கிடையாதுன்னு சொன்னீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து you have a pool of around 25%. Because ADMK DMK ரெண்டு பேரும் சேர்ந்தீங்க அப்படின்னா 60 to 70% of ஓட்ஸோ இல்லை 60 to 70% of cadre base தான் இருக்கும். மீதி எல்லாமே வந்து ஒரு இப்படியும் இருப்பாங்க அப்படியும் இருப்பாங்க. அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்கலி your base. அந்த பேஸை வந்து திரு விஜயால் ஏன் ரீச் பண்ண முடியல? ஏன்னா அவருக்கு எந்த விதமான புதிய கொள்கையும் இல்லை.
ஒரு ஃப்ரெஷ் திங்கிங் இல்லை. அவர் என்ன நினைக்கிறாரு, திமுகவை அட்டாக் பண்ணால் ஆட்சிக்கு வந்துடலாம்னு நினைக்கிறார். யாரோ தப்பாக சொல்லி கொடுத்துட்டாங்க, திமுகவை அட்டாக் பண்ணால் போதும் நீங்கள் வந்து பெரிய இதில் வந்துடலாம். ஐயா கிடையாது, அப்படி கிடையாது. திமுகவை அட்டாக் பண்ணால் அதிமுக தான். நீங்கள் என்ன இப்போது ஒரு விஷயத்த சொல்கிறாரு, நாங்கள் வந்து தமிழகத்தை முன்னேற்ற பாதைக்கு எட்டு செல்வோம் அப்படின்றாரு. எப்படி? இன்றைக்கி திமுகவுடைய கொள்கைகளால் தான் தமிழ்நாடு வந்து தொடர்ச்சியாக எல்லா இண்டெக்ஸ், ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸாக இருக்கட்டும், எக்கனாமிக் இண்டெக்ஸாக இருக்கட்டும், சோஷியல் இண்டெக்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய முதல் 3 மாநிலங்களில் ஒரு மாநிலமாக இருக்கிறது. இந்தியாவுடைய எக்கனாமிக் க்ரோத் ஜாஸ்தியாக இருக்குது, இந்தியாவோட தமிழ்நாட்டுடைய ஜிடிபி ஜாஸ்தியாக இருக்குது, தமிழ்நாட்டுடைய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஜாஸ்தியாக இருக்குது, இந்தியன் ஆவரேஜை விட டபுள் மடங்கு இருக்குது, மெட்டர்னல் மொர்டாலிட்டி ரேட் ஜாஸ்தியாக இருக்குது, கம்மியாக இருக்குது, இன்ஃபன்ட் மொர்டாலிட்டி ரேட் கம்மியாக இருக்குது, டாக்டர் பேஷண்ட் ரேஷியோ ஜாஸ்தியாக இருக்குது, டாக்டர் பெட் ரேஷியோ ஜாஸ்தியாக இருக்குது, மருத்துவ கட்டமைப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது, பள்ளிகள் ஜாஸ்தியாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்கிறது. இப்போது இவர் வந்துட்டு இதெல்லாம் சரி, நம்முடைய பொட்டென்ஷியலுக்கு வந்து இதை விட ஜாஸ்தியாக முன்னேற்ற முடியும், எங்களிடம் திட்டம் இருக்கிறது, இதுதான் எங்களுடைய திட்டம், இதை இவர்கள் சரியாக செய்யவில்லை, இதை இப்படி செய்திருந்தால் இது சரியாக இருந்திருக்கும், நாங்கள் இதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனத்தை வைத்தார் என்றால் மக்கள் பார்ப்பாங்க. சும்மா பாசிசம் பாயாசனம் உட்காந்து சினிமா டயலாக் அடிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்கள் என்னை முதல்வராக தேர்ந்தெடுப்பார்கள் என்று கனவு கண்டு கொண்டிருந்தார்னா அவர் கனவு கண்டு கொண்டே இருக்கட்டும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.